ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே ஒரு மனிதனா பிறந்தா குரு பகவான் எப்படா நமக்கு நல்லதை கொடுப்பாருன்னு பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி பலனை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். வரக்கூடிய குரு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா மே மாசம் 15ஆம் தேதி திருக்கணித முறைப்படி பாத்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு, காற்று ராசிக்கு இந்த குரு பகவான் போறார். நல்லா பாருங்க, மிருகசீரிடம் 2ஆம் பாதத்துல இருந்து 3ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். மிருகசீரிடம் 3ஆம் பாதத்துல மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது புதனுடைய வீட்டுக்கு குரு, அறிவுடைய வீட்டுக்கு குரு. அப்ப எல்லா உலக ரீதியா அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே டெக்னாலஜி பயங்கரமா இருக்கும். அப்படி சொல்லணும் இந்த குரு பெயர்ச்சி. எல்லா தோஷத்தையும் ஒரே நீக்கக்கூடிய ஒரே கிரகம் எதுனா குரு பகவான் மட்டும்தாங்க. ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல எல்லா கிரகம் எட்டு போனாலும் இந்த ஒரு கிரகம் பார்த்தா மட்டும் நல்லதை கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்லதை பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தான். அவருடைய பார்வை பயங்கரமா இருக்கும். அதனாலதான் பழமொழியே சொல்லுவாங்க, குரு பார்த்தா கோடி நன்மை. அதாவது குரு நிக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரமும், இப்ப மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், மிதுனராசில போவார். அதுக்கு என்ன பலனை கொடுக்க போறா? இல்ல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி எப்போதுமே ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கன்னி ராசி தான். எல்லா விஷயத்திலையும் ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க அந்த கன்னி ராசிக்காரங்க. நிறைய அதாவது படிப்பு, கல்வி, புத்திசாலி குணம், நல்லா கலைகளை விரும்பக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அதிக கலைகளை விரும்பக்கூடிய குணம் இந்த கன்னி ராசிக்கிட்ட அதிகமா உண்டு. ஒரு இடத்துக்கு போனா நீட்டா பர்சனாலிட்டியா லுக்கா போவார். கன்னி ராசியுடைய ஸ்பெஷலே தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பள்ளி, எந்த காரியத்தை சாதிக்குங்கிற ஒரு டேலண்டான குணம் கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எல்லாமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் இந்த கன்னி ராசிக்கிட்ட அதிகமா உண்டுங்க. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜ யோகத்தை கொடுக்க போகுது. என்னங்க எடுத்தோன்னா ராஜ யோகங்கிறீங்க? கண்டிப்பா கன்னிராசியை பொறுத்தவரை ராஜயோகத்தை கொடுத்துதான் ஆகணும் அவரு. ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்கல்ல, இனிமே குரு பார்க்கிற இடம் எல்லாமே உங்களுக்கு பொண்ணா மாறும். பாத்துக்கு கேந்திர குருவாக வர்றார். 10ஆம் இடத்துல குரு வர்றார். எப்படிங்க? 10ஆம் இடத்துல குரு, குரு பார்த்தா கோடி நன்மை கொடுக்கும். 10ஆம் இடத்துல குரு வர்றது ரொம்ப விசேஷமான ஒரு பலன்.
10ல குரு வந்துட்டாரு, பழைய தொழில் போயிடும் அப்ப எப்படின்னா கிடையாது. 10ல குரு வந்தாலும் இங்க நிறைய நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவான் கொடுத்தே தீருவார். கன்னி ராசியை பொறுத்தவரை ஏன்னா உங்க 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 ராசிக்கு அவர் எத்தனாம் வீட்டு அதிபதி? 4ஆம் வீட்டு அதிபதி, உங்களுடைய கேந்திராதிபதினு சொல்லுவாங்க. அதை 4ஆம் இடத்துல என்னங்க இருக்கு? வீடா, இடமா, பூமியா, சொத்தா, வண்டியா, வாகனமா? இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? தாயா? எல்லாமே இந்த 4ஆம் பாவத்துக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அடுத்து உங்களுடைய மனைவி கணவனை காட்டக்கூடிய கிரகம் குருதான். இப்ப பாருங்க, உங்களுக்கு முக்கியமான ஒரு பொசிஷனான கிரகம் எதுனா குருதான். அப்ப ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணுமா, நல்லா இருக்க கூடாதா? உங்களுக்கு எப்பவுமே குரு பாதிக்க மாட்டார், நல்ல விஷயத்தை கொடுப்பார். ஏன்னா கன்னி ராசிக்கு பொறுத்தவரை பாருங்க, இந்த இதுக்கு முன்னாடி 6ஆம் இடத்துல சனி பகவான் 6ஆம் பாகத்துல, கேது உங்க ராசியில. இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு சொல்றேன். கேது 1.5 வருஷமா கேது என்ன பண்ணுச்சுன்னா, கன்னி ராசியில கேட்டீங்கன்னா லிஸ்ட் போட்டு கொடுப்பாங்க. இவங்கள்ட்ட இவங்களே இவங்க சிந்தனை இல்லை தெரியுங்களா, இவங்களே பல சிந்தனை இருந்தாங்க, குழப்பிண்டாங்க. அப்படியே எதை பண்ணுவோம் எதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு குழப்பம் வந்துருச்சு லைஃப்ல. இது நடக்குமா நடக்காதுன்னு சொல்லி ஒரு மனக்குழப்பம், ஒரு தைரியம் இல்லாத சிந்தனை, இது எல்லாமே இந்த கன்னி ராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க கன்னி ராசிக்காரங்க. 1.5 வருஷம் படாத பாடு லைஃப்ல, எதுவுமே ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இல்லை, நிம்மதி இல்லாத தன்மை, இது எல்லாமே இந்த கன்னி ராசிக்காரங்க பார்த்தாங்க. கன்னியில பிறந்தவங்க பாருங்க, நிறைய தடையை பார்த்துட்டாங்க. மருத்துவ செலவு பண்ணாதாலே இருக்க மாட்டாங்க கன்னிராசி கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. மருத்துவ செலவு, விரய செலவு, குடும்பத்துல தடைகள், தாமதம், இது எல்லாமே கன்னிராசி இருந்துச்சு. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஒரு வழக்குகள், திருமண வாழ்க்கையில ஒரு மன வருத்தங்கள். செப்டம்பர் மாசம் கரெக்டா ஜூன் ஜூலைல எடுத்துங்க, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, இது எல்லாமே இருந்துச்சான்னு கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. சரி, இதுவுமே இருக்குமா? உங்க வாழ்க்கை இனிமே பிரகாசம். ஏன்னா உங்க சனி பகவானுடைய பார்வை, குருவுடைய வீட்டுல இருந்து பார்வை, இது நல்லது. அடுத்து குருவுடைய பார்வை, கேந்திர குரு 10ஆம் இடத்துல குரு வந்து 2ஆம் இடத்துல 5ஆம் பார்வை பார்ப்பது, இதை விட சூப்பர். இப்ப என்ன சொல்லணும்? இங்க கெட்ட பலனை சொல்லக்கூடாது, நிறைய நல்ல பலன் நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். எப்படி? நிறைய நல்ல பலனை சொல்லலாம், கெட்ட பலன் இனிமே உங்களுக்கு வராது. அப்ப 2ஆம் இடத்தை பாக்குறாருன்னா பொருளாதார வருமானத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணுவார்.
இப்ப ஆசை வரும், நான் நகை வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, இல்ல ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணலாமாங்கிற மனசுக்குள்ள ஆசை வரும். இத குரு பகவான் செய்வார். அந்த குரு பகவான் என்ன எப்படி கொடுப்பாரு? லாபம், வருமானம், இன்கம், இது எல்லாமே சூப்பரா அழகா பொருளாதாரத்துல நல்லா சேமிப்பா அழகா அந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா கொடுத்தே தீரும். 10ல குரு வந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுடைய ராசி வீட்டுக்கு தான் அவர் வர்றார். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. மிதுன ராசி தான் குரு வர்றார். எல்லாருமே கன்னி ராசினா 10ல குரு வந்தா பழைய பதவி காலியாயிரும் அப்படின்னா கிடையவே கிடையாது. உங்க ராசிக்கு மேலதான் அவர் நிற்கிறார், புதனுடைய வீட்டுல இருக்காரு. அது இல்லாம புதனும் இந்த குரு பெயர்ச்சி போது பாருங்க, புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கும் பாருங்க. சூப்பரா பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. கடன் வந்தாலும் அந்த கடனை அடைச்சிருவீங்க. ஏன் கடன் அடைச்சிருவீங்க நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்பீங்க. அவருடைய பார்வை 9ஆம் பார்வை எங்கே விழுவுது? கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ்ல விழுவுது. 9ஆம் பார்வை ஒரு சிறப்பு பார்வை. நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன், சிறப்பு பார்வை அங்கே வைக்கிறார். அப்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருந்தாலும் உங்க பக்கம் முடிவு வரலாம். ஜாதகத்துல குரு நல்லா இருந்தால். அப்ப எப்படிப்பட்ட ஒரு வழக்கம் இந்த குரு பகவான் சரி பண்ணி கொடுத்துருவார். எதிரி பிரச்சனை, பகை எல்லாமே சரி பண்ணக்கூடிய அமைப்பு அழகா வருது. கடனை பேஸ் பண்ண போறீங்க, கடன் பிரச்சனையை அடைக்க போறீங்க, எல்லாமே எதிரியை வெல்ல போறீங்க. இது எல்லா திறமையும் யாரு? குரு இருந்து உங்களுக்கு தைரியம் கொடுப்பார், கவலைப்படாதீங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப வீடு இடம் கடன் வாங்கியாச்சும் நம்ம வீடு கட்டணுங்கிற மைண்ட் தாட்டுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் இருக்கீங்க? கண்டிப்பா இருப்பீங்க. சூப்பரா இருக்கும். சகோதர சகோதரி உறவுலாம் நிறைய அன்பு கிடைக்கும், பாசம் கிடைக்கும், எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸாலும் உங்க பக்கம் சாதகம் ரிசல்ட் அரசாங்கம் மூலம் வரும். அடுத்து பாருங்க, வேலை கிடைக்காதவங்க எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகம் நிரந்தரமா சூப்பரான வேலை கிடைக்கும். ஏன் காரணம்? குருவுடைய பார்வை 6ஆம் இடம் பதிக்கிறாரு. இப்ப வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கணும். அப்ப ஜாதக தசாபதி குரு புத்தி வந்துச்சா இப்ப வேலை கிடைச்சிருமா கிடைக்காதா? கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல பார்த்தாலும், எங்கே வேலை பார்த்தாலும் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி பார்த்துக்கணும். அப்ப கடன் இல்லை, பகை இல்லை, எது இல்லை, வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா இருக்கும், எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துப்பாரு. இப்ப திருமணத்தை பண்ணுங்க ராஜா. திருமண வாழ்க்கையில தடையே கிடையாதுங்க. அடுத்து பயங்கரமா பட்டைய கிளம்பலாம். கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தம் தீரும். காதல் திருமணம், சனி பகவான் 7ஆம் இடத்துல உட்காந்துட்டாரு. யாருக்கெல்லாம் சனி யோகமோ அவங்கெல்லாம் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகி சூப்பரா முடிக்கும். குருவுடைய வீட்டுலதான் அந்த சனி பகவான் உட்காந்துருக்காரு. கண்டிப்பா திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். எல்லாமே சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் எல்லாமே கிடைக்கும் இவர்கிட்ட. அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் படிப்பு கல்வியில பட்டைய கிளப்பக்கூடிய நேரம் வருதுங்க. நீங்க கல்வியில சாதிப்பீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு கல்வியில வெற்றிகள் உங்க பக்கம் வரலாம். நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. கல்வியில எதிர்பார்த்த ஒரு மாற்றங்கள், நல்ல வெற்றிகள், இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த கன்னி ராசிக்காரர்கள் அரசியல் அரசாங்க வேலை எழுதுறீங்கன்னா தயவு செய்து உங்க ஜாதக தசாபதியை பார்த்துக்கிட்டு லக்கணத்தோட சூரியன் இருக்கா மட்டும் பார்த்துக்கங்க. ஏன்னா அது பொது பலன் தான் நம்ம கொடுக்குறோம். இப்ப ஜாதக தசாபதி வந்து லக்கணத்துல சூரியன் இருந்தா அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் சூப்பர். சொந்தமா தொழில் பண்ணணும், ஆரம்பிச்சிருங்க தொழிலை. ஏன் கவலைப்படுறீங்க? தொழிலை எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க வளர்ச்சிகள் மேலோங்கி போய்கிட்டே இருக்கும். தொழில்களை பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். தொழில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், தொழில ஒரு அனுகூலங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். புதுசா நம்ம தொழில் பண்ணுங்கிற எண்ணங்கள் மைண்டுக்குள்ள வரும். இல்ல மனைவி பேர்ல பண்ணலாமா, இல்ல அம்மா பேர்ல பண்ணலாமா, இல்ல குடும்பத்தை ஏதாச்சும் விஷயம் பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். வெளிநாடு போனா போவீங்க. லாட்ரி யோகம் இப்ப எடுங்க, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு சூப்பரா அடிங்க. ரெண்டாவது பார்வை, அதான் சொல்லிட்டல, ரெண்டாம் இடத்துல குருவுடைய பார்வை விழுவுது. அப்ப வெளிநாடு வெளியூர்லாம் அங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி வரும், லாட்ரி யோகத்தை எடுத்தா கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி வரும் மூவ் போட்டு கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, மெயினா ஆசிரியர் வேலை நிறைய பேர் பாக்குறீங்களா, சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி பண்றீங்க நல்லா இருக்கும். ஐடி ஃபீல்டு இருக்கீங்களா நல்லா இருக்கும். அடுத்து நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறை, இது எல்லாமே பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் அந்த கன்னிராசிக்கு வருது. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் ஃபர்ஸ்ட் எடுத்தோட எந்த நட்சத்திரம் சொல்லணும்? உத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் இந்த உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே எல்லா வாழ்க்கையிலும் உங்கள் வாழ்க்கை எல்லாமே வெற்றியா வரக்கூடிய நேரம் வருது பாருங்க. இந்த உத்திரத்துல பிறந்தவங்க, உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை கிடைக்கும். இப்ப பாருங்க, அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், ஏதாச்சும் ஒரு விஷயம் இந்த குரு பெயர்ச்சி ஆகும்போதே வரலாம், பார்த்துக்கோங்க. அரசியல் அரசாங்கம் கொஞ்சம் நண்பர்கள் பழக்கம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. இந்த குரு பெயர்ச்சி ஆகும்போது 8ஆம் இடத்துல குரு போயிருவார், சாரி 8ஆம் இடத்துல சூரியன் இருப்பார். அதனால கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி பார்த்தா வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க உங்களுடைய கற்பனை எல்லாம் நிஜமாகுது. ஏன்னா நீங்க தான் எப்போதுமே ஒரு அன்பான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறணும், யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி காரியத்தை சாதிக்க குணம் எல்லாமே இந்த அஸ்தத்துல பிறந்தவங்க இருப்பீங்க. அஸ்தனத்துல பிறந்தவங்க நீங்க அற்புதமாக வாழ்க்கை பார்ப்பாங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். லாப வருமானம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரலாம். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகலாம். இனிமே நீங்க போகக்கூடிய பதவியுமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பதவியாக வரும் இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நே பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. சித்திரத்துல பிறந்தவங்க மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நிறைய பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு, நிறைய தடையில பார்த்துட்டாங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே நல்ல ஒரு காரியம் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். லாபம், வருமானம், வேலை உத்தியோக தடை நீங்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்க்க நல்லா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய சூப்பரா இருக்கும். வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி கன்னி ராசிக்கு களை கட்டக்கூடிய பயிற்சியாகவே அமைகிறது.